மாநகர் மாவட்ட திமுக மற்றும் மாநகர் மாவட்ட மாணவர் அணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் ந கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை

வணக்கம் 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 பைக்கிங் ஓடுங்க வணக்கம் நான் வந்து சப்டே அண்ணா அப்படியே இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எதுக்கு அலைங்க கூலி போடறானே அத கொஞ்சம் பிரгая பண்ணுங்க பண்ணுங்க சரி அதே இருக்குடா இன்னும் கொஞ்சம் தெளி பிளடாங்க பா அலை அப்படியே இருங்க அண்ணா அப்படியே இருங்க அண்ணா